எல்லோருக்கும் வணக்கம். 2017ஆம் ஆண்டிலிருந்து நாம் முன்னிறுத்தி வருகிற கருத்துக்களில் தொண்டர்களால் மட்டுமே அந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். விதிகள் மாற்றப்பட்டது செல்லத்தக்கது அல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்து விதிகளின்படி ஒற்றை தலைமையாக பொதுச் செயலாளர் என்கிற பதவியோடு அந்த பொதுச் செயலாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை பலராலும் இன்றைக்கு தலைமை கழகத்தில் நேற்று வலியுறுத்தப்பட்டு அது தொடர்பான விவாதங்கள் இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா இதுல இவர்கள் இந்த இயக்கத்தின் வலிமைக்காக அதை செய்யறாங்களான்னா நிச்சயமா இல்லை. இவர்களுக்குள்ள இருக்கிற போட்டி, ஏன்னா இப்ப பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில அண்ணாமலை ஒரு புறம், அவர் தான் எதிர்கட்சி தலைவர் என்கிற அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது கைது நடவடிக்கைகளை தொடர்வது என்கிற காலம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால இவர்களது பாதுகாப்புக்காக இன்றைக்கு இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல அதிமுக தொண்டர்கள், நம்மோடு பயணிக்கிறவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்தில் பயணிக்கிறவர்கள், அம்மா காலத்திலிருந்து இந்த இயக்கத்தில் பயணிக்கிற உண்மை விசுவாசிகள் விழிப்போடு இருக்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை நிச்சயமாக பொதுச் செயலர் என்ற பதவி தேவை, இதுல மாற்று கருத்து கிடையாது யாருக்கும். ஆனால் அந்த பதவிக்கு யார் போட்டியிடுவார்கள்? யார் வேணாலும் போட்டியிடலாம். ஒரு சாதாரண அடிப்படை தொண்டராக 5 ஆண்டு காலம் பணியாற்றிய யார் வேண்டுமானாலும் அந்த பதவிக்கு போட்டியிடலாம். அப்ப யார் அவரை தேர்ந்தெடுப்பு? அடிப்படை தொண்டர்கள் மட்டுமே வாக்களித்து போட்டி இருக்கிற பட்சத்தில் அந்த பொதுச் செயலர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி நியமிக்கிறவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, பொதுக்குழு தேர்ந்தெடுக்கிறவரை ஏற்றுக்கொள்ள கூடாது. பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து வலிமையான அதிமுகவை கட்டமைத்து வழிநடத்தி ஆட்சி கட்டிலில் அமர்த்துகிற வலிமையுள்ள தலைவரை அடையாளம் காட்ட வேண்டிய நேரம், காலம் தொண்டர்கள் கைக்கு கிடைக்கிற அருகாமையில் நம்ம அந்த வாய்ப்புக்கு மிக அருகாமையில் நாம் இருக்கிறோம். அப்ப இந்த காலகட்டத்துல மிக ஜாக்கிரதை உணர்வோடு, ஏன்னா இவங்க எப்ப செய்வாங்கன்னா ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், ரெண்டு பேர்த்துல யார் ஓபிஎஸ் பரவாயில்லையா இபிஎஸ் பரவாயில்லையா சொல்லுங்க என்கிற அளவுல முயற்சிப்பார்கள். அடுத்து இந்த ரெண்டு வேண்டாங்க சசிகலா என்று மூன்றாவது ஒரு இதுக்கு போவாங்க. அடுத்து அதனுடைய முக்கியஸ்தர்களாக தங்கமணி, வேலுமணி, KP Munusamy, CV Shanmugam, Jayakumar போன்ற சாதிய வெறியர்கள் ஒரு புறம் சூழ்ந்து நிற்பார்கள். இவர்கள் எல்லோரிடத்திலிருந்து இந்த இயக்கத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. அதிமுக என்பது சாதிகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும், மதங்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும், சாதி கட்சிகளை எதிர்த்தும் மதவாத சக்திகளை எதிர்த்தும் பயணிப்பதாக இருக்கணும். கடுமையாக திராவிட கொள்கைகளில் பயணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழல்களை மக்களிடத்தில் வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவும், திராவிட பாதையில் பயணிப்பதாகவும், குடும்ப அரசியலுக்கு எதிரானதாகவும் இந்த இயக்கம் எம்ஜிஆர் வழியில் மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு இயக்கமாக, தொண்டர்கள் செல்வாக்கு பெற்றவர்களால் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும். நிச்சயமா இது இந்த அடுத்த ஒரு வார காலம் என்பது 2-3 சம்பவங்கள் நடக்கலாம். ஒன்று, இந்த பொதுச் செயலர் குறித்த பிரச்சனையை நான் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்றும் அது குறித்த எந்த பேச்சுக்களும் கருத்துக்களும் பொதுக்குழுவில் பரிமாறப்படாது என்கிற ஒரு கருத்து உருவாக்கப்பட்டு அந்த அடிப்படையில பொதுக்குழு நடக்கலாம். அல்லது ஏதேனும் நீதிமன்ற உத்தரவுகளால் இந்த பொதுக்குழு தடை செய்யப்படலாம். நடத்துவதற்கு தடையாணை யாராலும் அதற்கு முயற்சி செய்து அதை தடுத்து நிறுத்தலாம். அல்லது இந்த இரண்டையும் தாண்டி அதிகபட்சமாக பாரதிய ஜனதா கட்சி தலையிட்டு ஏதேனும் ஒரு முடிவை இவர்கள், அதாவது அதிமுக கட்சியின் மீது திணிக்கலாம். அது இபிஎஸ் ஓபிஎஸ் போன்ற இந்த அடிமைகள் ஏற்றுக்கொள்ளலாம். நம்முடைய இயக்கம் முடிவு நம் கையில் இருக்கணும். அதே போல இதையும் தாண்டி இந்த இயக்கம் பிளவுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். பாரதிய ஜனதா கட்சி தன் சித்து விளையாட்டுகளை, அதே போல திராவிட முன்னேற்ற கழகமும் தன் சித்து விளையாட்டுகளை அதிமுகவை சிதைத்து, அதிமுக வாக்கு வங்கியை சிதைத்து, அவர்கள் திராவிடம் வெர்சஸ் இந்துத்துவா, அதற்கு எதிராக இந்துத்துவா என்று பிஜேபியும் பிஜேபிக்கு மாற்று திமுக, திமுகவுக்கு மாற்று பிஜேபி என்கிற அளவுல தமிழ்நாட்டு அரசியலை கட்டமைப்பதற்கு இந்த சக்திகள் முயற்சிக்கலாம். இபிஎஸ் ஓபிஎஸ் மற்றும் இந்த முன்னாள் அமைச்சர்கள் போன்றவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக, தங்கள் உடன் இருப்பவர்கள், தாங்கள் சம்பாதித்த பணங்கள், தங்கள் மீது இருக்கிற வழக்குகள், தங்கள் பினாமிகள், இவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சுயநல போக்கோடு நடந்து கொள்வார்கள். இந்த இயக்கத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அப்ப சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இந்த சூழ்நிலையில நம்ம என்ன செஞ்சா சரியா இருக்கும் என்பது நம்முடைய கருத்து. ஒன்று, இந்த பொதுக்குழுவில் ஒன்று முடிந்தால் பொதுக்குழுவையே மொத்தமா தள்ளி வைங்க. இந்த பொதுக்குழு இப்ப நடத்த வேண்டாம். ஏன்னா இவ்வளவு கசப்புகளுக்கு பிறகு நடத்துகிற பொதுக்குழுவுல அந்த கசப்புகள் அதிகமாகும். அல்லது ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த பொதுக்குழு நடத்தப்பட்டால் பொதுச் செயலர் குறித்த விவாதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் பொதுச் செயலர் தேவை என்கிற முடிவு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அந்த பொதுச் செயலர் என்பவர் தொண்டர்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது உறுதி செய்யப்பட வேண்டும். ஒரு ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களை தேர்தல் ஆணையராக நியமிக்க வேண்டும். இயக்கத்திலிருந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட இதுவரை 1,17,000 பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இபிஎஸ் ஓபிஎஸ் பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு அத்துணை நீக்கங்களும் ரத்து செய்யப்பட வேண்டும். மாற்று கட்சிக்கு சென்றவர்களை தவிர்த்து மற்ற அனைவரது நீக்கங்களும் ரத்து செய்யப்பட வேண்டும். அந்த அறிவிப்பு இந்த பொதுக்குழுவுல வரணும். அதே போல அடிப்படை உறுப்பினர் சேர்க்கை என்பது அடிமட்ட அளவுல, கிளை அளவுல பரவலாக முன்னெடுக்கப்பட வேண்டும். நிறைய அந்த 1.5 கோடி உறுப்பினர்கள் என்கிற அந்த இலக்கு அடையப்பெற வேண்டும். அந்த உறுப்பினர் பட்டியல் கிளை வாரியாக, ஊராட்சி வாரியாக, நகரம் வாரியாக, ஒன்றியம் வாரியாக, நகராட்சி வாரியாக, தொகுதி வாரியாக, மாவட்ட வாரியாக அந்த பட்டியல் வெளியிடப்பட வேண்டும். யாருக்கெல்லாம் ஓட்டளிக்கிற உரிமை இருக்கிறது, யாரெல்லாம் உறுப்பினர்கள் என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அதற்கு அடுத்து தேர்தல் அட்டவணை வெளியிடப்பட வேண்டும். அந்த தேர்தல் அட்டவணையில் யாரெல்லாம் போட்டியிட விரும்புகிறார்களோ அந்த விண்ணப்பங்கள் கோரி பெற வேண்டும். அதற்கு தகுந்த கால அவகாசங்களை கொடுத்து அந்த வேட்பாளர் பட்டியல், வாக்காளர் பட்டியல், அந்த திருத்தங்கள் இதெல்லாம் மேற்கொண்டு ஜனநாயக ரீதியில் இந்த தேர்தல் என்பது நடத்தப்பட வேண்டும். பல பேர் வந்து இதுல வாதத்தை வைப்பாங்க, எம்ஜிஆர் காலத்துல இது போல தேர்தல் நடந்ததா, இப்ப மட்டும் எதுக்கு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை அவர்தான் உருவாக்கியவர், அவர்தான் தோற்றுவித்தவர். அதனால அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் இந்த இயக்கத்தினுடைய விதிகளாக அமைந்தது. அதனால அந்த காலகட்டத்துல இது போன்ற தேர்தல்கள் தேவைப்படல. அதே போல சரி, அம்மா காலத்துல இது போல நடந்ததா என்கிற ஒரு வாதத்தை வைப்பாங்க. அம்மா காலத்துல பார்த்தீங்கன்னா ஜா அணி, ஜே அணி என்று பிளவுபட்டு தேர்தலை சந்தித்து ஜா அணி 11% வாக்குகளையும் ஜே அணி 23% வாக்குகளையும் பெற்றது. அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜா அணி வாக்குகளையும் ஜே அணி வாக்குகளையும் கூட்டுகிற பொழுது 130க்கு மேற்பட்ட இடங்களில் ஆட்சி அமைக்கிற வகையில் அதிமுக வென்றிருக்கும். இந்த பிளவால் தான் நாம் தோற்றோம் என்கிற கருத்தை தொண்டர்கள் உணர்ந்தார்கள். அன்றைக்கு தலைவர்களாக இருந்த RM Veerappan, பாவு சண்முகம், இதே திரு பொன்னையன், PH Pandian போன்ற பல முக்கியஸ்தர்கள் அந்த இணைப்பை விரும்பவில்லை. அந்த இணைப்புக்கு எதிராக இருந்தார்கள். அன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர், என் போன்றவர்கள் முன்னெடுத்து அன்று இந்த இயக்கம் இணைக்கப்பட்டது. அப்ப அம்மா அவர்கள் தலைமையில இரட்டை இலை சின்னம் இல்லாம அம்மாவுடைய செல்வாக்கு என்பது 23% வாக்குகளை பெற்றவர்களாக, 26, 27 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றவர்களாக அவர் அங்கீகரிக்கப்பட்ட காரணத்தினால அவருடைய தலைமை ஏற்கப்பட்டது. அதனால அம்மா காலத்துல இது போன்ற தேர்தல்கள் தேவைப்படல. அம்மா மறைவுக்கு பிறகு EPSO OPSO இந்த தலைமை பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு இவர்களால் கவரப்பட்டு யாரேனும் அதிமுகவுக்கு வந்திருக்கிறாங்களா? இன்னைக்கு 1,17,000 பேர் இந்த இயக்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். வலுக்கட்டாயமாக பல பேர் திமுகவுக்கு அடைக்கலம் தேடி செல்லுகிற வகையில் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி யாரு? இங்கிருந்து போனவர் தானே. தங்கத்தமிழ் செல்வன் யாரு? இங்கிருந்து போனவர் தானே. ராஜகண்ணப்பன் யாரு? இங்கிருந்து போனவர் தானே. CV சண்முகத்தை தோற்கடித்த டாக்டர் லட்சுமணன் யாரு? இங்கிருந்து போனவர் தானே. மார்க்கண்டேயன் யாரு? இங்கிருந்து போனவர் தானே. அப்படி நீங்க ஒரு பெரிய பட்டியல் போட்டீங்கன்னா பல பேர் இங்கிருந்து சென்றவர்கள் தான். அப்ப இவர்களால் இந்த இயக்கம் பலகீனம் மட்டுமே அடைந்திருக்கிறதை ஒழிய இந்த இயக்கம் பலம் பெறவில்லை. அடுத்து இந்த அதிமுக என்கிற இயக்கமும் இரட்டை என்கிற சின்னமும் இல்லாமல் தங்கள் சொந்த தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாதவர்களாகத்தான் EPSO OPSO இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறேன், நான் இந்த இயக்கத்தின் ஒரு முன்னோடி என்று சொல்பவர்களோ இல்லை. இவர்கள் எல்லோருமே இயக்கத்தின் வலிமையால் தான் இவர்களை ஒழிய இவர்களின் வலிமையால் இவர்களால் அதிமுக என்கிற இயக்கம் இல்லை. அதனால அந்த ஒப்பீடு அம்மா காலத்து ஒப்பீடோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்து ஒப்பீடோ இன்றைய கள நிலவரத்துக்கு பொருந்தாது. நம்மை பொறுத்த வரைக்கும் ஒற்றை தலைமை தேவை, பொதுச் செயலர் என்கிற பதவி தேவை. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு கூத்துக்களை இவர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள். அம்மா மறைவுக்கு பிறகு அந்த தேர்தல் ஆணையத்தில் அந்த இரட்டலை முடக்கப்பட்டு அணிகள் இணைக்கப்பட்ட பொழுது நான் மனு செய்திருந்தேன், சின்னத்தை கொடுங்கள், ஆனால் அந்த விதிகளின் திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று தேர்தல் ஆணையத்தில் மனு செய்திருந்தேன். அப்ப இபிஎஸ் என்னோடு தொலைபேசியில பேசினார், ஓபிஎஸ் நேரடியாக என்னை சந்திக்க டெல்லி வந்தார். உங்கள் மனு இந்த பிரச்சனை இரட்டை இலை சின்னத்தை மீட்டதுக்கு பிறகு நாம் எடுத்துக்கொள்ளலாம், இன்றைக்கு இந்த மனுவை நீங்கள் விசாரிக்க வலியுறுத்தினால் இரட்டை இலை சின்னம் நமக்கு கிடைக்காது என்ற கருத்தை சொன்னார்கள். நான் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன். இரட்டை இலை சின்னம் மீட்கப்பட்டது. அதை மனதிலே வைத்துக் கொண்டு சிறிது காலத்திற்குள் என்னை இந்த இயக்கத்திலிருந்து இவர்கள் நீக்கினார்கள். அடுத்து ஒரு எல்லா அதிமுக தொண்டர்களும் கருதுவது என்பது பாரதிய ஜனதா கட்சி என்பது நமக்கு ஒரு சுமை. அவர்களது மதவாத கொள்கைகளால் சிறுபான்மையினர் வாக்குகள் மட்டும் அல்லாமல் நம்முடைய வாக்கு வங்கி என்பது சிதைக்கப்படுகிறது. அதிமுக என்பது எம்ஜிஆர் காலத்தை போல, ஜெயலலிதா அம்மா காலத்தை போல ஒரு சாதிகளுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்க நாம் தேவைப்படுகிற இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து செயல்பட வேண்டும் என்கிற கருத்தை சொன்ன காரணத்திற்காக என்னை இயக்கத்திலிருந்து நீக்குவதாக அறிவித்தார்கள். இந்த தொண்டர்கள் மூலமாக தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக என் மீது வழக்கு பதிந்தார்கள், கைது செய்தார்கள், சிறையில் அடைத்தார்கள். ஆனால் இவர்களே என்னுடைய அந்த டெல்லியில அந்த வழக்குல நீதியரசர் சொன்னார், நீங்கள் என்ன பெயர் வேண்டுமானாலும் விட்டுக் கொள்ளுங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அந்த தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமையை நீங்கள் பறிக்க கூடாது, தொண்டர்கள் வாக்களித்து தான் அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று. அதற்கு பயந்து கொண்டு அவசர கதியில இவர்கள் ஒரு தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிறோம், பொதுக்குழுவால இருக்கிற நியமனத்தை மீண்டும் ஒரு திருத்தம் என்று, அது பொதுக்குழுவில கூட அந்த திருத்தத்தை செய்யல, செயற்குழுவிலேயே அந்த திருத்தத்தை மேற்கொண்டு ஒரு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்களுக்கு தொண்டர்களால் தேர்வு என்கிற ஒரு தேர்தலை, ஒரு நாடகத்தை, தேர்தல் நாடகத்தை இவர்கள் அரங்கேற்றினார்கள். அப்ப மனு செய்ய போன எம்ஜிஆர் காலத்து கழக தொண்டர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். தலைமை கழகம் குண்டர்களால் முற்றுகையிடப்பட்டது. அதற்கும் நான் தொடுத்த அந்த வழக்கு இன்றும் நிலுவையில் இருக்கிறது. அதிமுகவுடைய வரலாற்றுல தலைமைக்கு தேர்தல் நடக்கும், தேர்தல் நடந்து முடிந்த கையோடு கிளை கழகத்திலிருந்து தலைமை கழகம் வரைக்கும் இருக்கிற நிர்வாகிகளுக்கு தேர்தல் நடக்கும். அப்ப அந்த தேர்தல் இப்பதான் கிளையிலிருந்து மாவட்டம் வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. அப்ப மீண்டும் ஒரு பொதுச் செயலர் என்று இன்னொரு திருத்தத்தை கொண்டு வந்தால் இதை நீதிமன்றங்கள் நிச்சயமாக ஏற்காது.
அப்படி ஏற்கிற பொழுதும் தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் என்றால் மட்டும்தான் எடுக்கும், நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளும். அப்படி தொண்டர்களால் ஏற்றுக்கொள்வதாக இருந்தாலும் நீதிமன்ற கண்காணிப்பில் இந்த தேர்தல் என்பது நடத்தப்பட வேண்டும். உறுப்பினர் சேர்க்கை என்பது பரவலாக்கப்பட வேண்டும். பல இடங்கள்ல உறுப்பினர் அட்டை என்பது இன்னும் யாருக்கும் கொடுக்காம இருக்காங்க. பலருக்கு வந்து அந்த விண்ணப்ப படிவமே கொடுக்காமல் இருக்கிறார்கள். அப்ப ஒரு 3 மாத காலம் 6 மாத காலத்துல அந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது வந்து பரவலாக்கப்பட வேண்டும். எல்லோர் கையிலும் அந்த உறுப்பினர் அட்டை என்பது வழங்கப்பட வேண்டும். அப்ப அந்த உறுப்பினர் பட்டியல் வெளியிடப்பட வேண்டும். அதற்கு பிறகு இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அந்த தேர்தல்ல ஓபிஎஸ், இபிஎஸ், இந்த முன்னாள் அமைச்சர்கள், இந்த ஊழல்வாதிகள், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்கிற துணிவுள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழலையும் குடும்ப ஆட்சியையும் எதிர்த்து நிற்கிற துணிவுள்ள எம்ஜிஆர் காலத்து விசுவாசிகள் மட்டுமே இந்த இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பு ஏற்க வேண்டுமே ஒழிய பச்சோந்திகள், பாரதிய ஜனதா கட்சியின் அடிமைகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மறைமுக கூட்டாளிகள் இந்த இயக்கத்தில் எந்த பொறுப்புக்கு வருவதற்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழிவந்த எந்த தொண்டர்களும் அனுமதிக்க கூடாது. விழிப்போடு நாம் பணியாற்றணும். ஜெயக்குமாருக்கு ராஜ்யசபா கொடுத்திருந்தா இரட்டை தலைமை இரட்டை தண்டவாளத்தை போல வலிமையா போகுதுன்னு இருப்பாரு. இந்த நேரத்துல இவங்க எப்படி திசை திருப்புவாங்கன்னா, நீங்க எல்லாம் தான் ஒற்றை தலைமை வேணும்னு சொன்னாங்க, அதனால ஒற்றை தலைமை கொண்டு வந்துட்டோம், அதனால எங்க அண்ணன் எடப்பாடியை நாங்க ஒற்றை தலைமை ஆக்கிட்டோம் என்று இவர்களாக அறிவிச்சுட்டு போயிடுவாங்க.
ம். ம், ம். ம்.
அதனால இந்த ஒற்றை தலைமை என்பது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவதாக இருக்கணும். எம்ஜிஆர் காலத்துல தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமை என்பது பாதுகாக்கப்படணும்.
ஆமா.
அந்த இடத்துல நாம் விழிப்போடு இருக்கணும். வாக்காளர் பட்டியல், அதாவது அதிமுக கட்சியினுடைய உறுப்பினர்கள் பட்டியல் வெளியிடப்படணும். நீதிமன்ற கண்காணிப்புல இந்த தேர்தல் என்பது நடத்தப்படணும்.
நடக்கணும்.
அதாவது 100 கோடி ஜனத்தொகை, 100 கோடி ஓட்டர்ஸ் இருக்கிற இந்திய அளவுல நம்ம ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஏன் 1 கோடி பேர் வந்து ஓட்டு போட்டு ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்க முடியாது சொல்லுங்க?
கண்டிப்பா சார்.
அதாவது நேத்து வந்து நான் தந்தி டிவியில பேசியிருப்பேன், சன் நியூஸ்ல பேசியிருப்பேன். அந்த ரெண்டுலையும் பாருங்க. அதாவது இந்த இயக்கம் என்பது முக்குலத்தோர், கவுண்டர், வன்னியர் என்கிற 3 சாதிகள்ல மட்டுமே பொறுப்புகள் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இந்த 3 சாதியை சேர்த்துனா கூட 6.5 கோடி ஓட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல அந்த 3 சேர்ந்தா 3 கோடி தான் வரும். மீதம் இருக்கிற 3.5 கோடி தமிழ்நாட்டு வாக்காளர்கள், அதற்கு அந்த சமுதாயங்கள்ல இருந்து அதிமுக தொண்டர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதனால சாதிகளுக்கு அப்பாற்பட்ட கட்சியாக அதிமுக வழிநடத்தப்பட வேண்டும். நிச்சயமா எல்லோருடைய கருத்துக்களுக்கு ஏற்ப தொண்டர்களால ஒரு தலைமையை, இபிஎஸ் இல்லாத ஓபிஎஸ் இல்லாத தொண்டர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கிற பணியை நம்ம செய்வோம். அதாவது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும், அந்த சிங்கிள் டிரான்ஸ்பர் ஓட் சிஸ்டத்துல தேர்ந்தெடுக்கப்படணும். 2017 இருந்து நான் தானே சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ஒற்றை தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
அடிமட்ட.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாத, சாதி மதவாதமும் இல்லாத, லஞ்சமும் ஊழலும் இல்லாத ஒரு நல்ல தலைமையை தொண்டர்கள் அடையாளம் காட்டுவாங்க. அந்த வழியில நம்ம பயணிப்போம். வணக்கங்கள்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.